அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். என் பேர் எல்லப்பன். நான் சாத்தாங்குப்பம் விரிவாக்க பகுதி குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். கேளம்பாக்கம் ஊராட்சியில் எனது மனைவி ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருக்கிறாங்க. இது இரண்டாவது ஆண்டாக நான் இங்கே வந்திருக்கிறேன். அருமை சகோதரர் இந்த நிகழ்ச்சியை வந்து வருடா வருடம் ரொம்ப மிக சிறப்பாக நண்பர் ஜெயராஜ் அவர்கள் நல்லா சிறப்பாக கொ- கொண்டு போயிட்டு இருக்காரு. அவர் ஒவ்வொரு நிகழ்வும் ரொம்ப நேர்த்தியா, கொஞ்ச நேரம் இங்க மேடையில நின்று இங்க பரிசு கொடுக்கறதுக்கே நமக்கு சோர்ந்து போயிடுது. ஆனா இவ்வளவு பேருக்கு பரிசு வழங்குறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அவரோட குழுவினர்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ் ஏற்கனவே என்னால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து அவர் ஒரு பெரிய தொண்டு செஞ்சுட்டு இருக்கார். இந்த வருடமும் என்னால் முடிந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த தருணத்தில் வழங்கப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். என் வேண்டுகோளுக்கு இணங்க எனது நண்பர் அவர்களுக்கும் இங்கு சிறப்பு விருது வழங்கினார். அவர் இந்த- இதை பார்த்த உடனே அவரும் மனம் வந்து எனது சோழிங்கநல்லூரை சேர்ந்த எனது நண்பர் திரு தீபாகரன் அவர்களும் ஐம்பதாயிரம் ரூபாய் தருவதாக அறிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து புதுப்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த வார்டு உறுப்பினர் எனது அருமை நண்பர் திரு ராமச்சந்திரன் அவர்களும் ஐம்பது மூட்டை சிமெண்ட் தருவதாக உறுதியளித்துள்ளார். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிந்தது. மற்றும் இந்த அறக்கட்டளை குழுவினர்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மிகச்சிறந்த கொடையை இந்த மேடையிலே வழங்கியிருக்கிறார்கள். அந்த ஆதரவற்றோர் கனவில்லத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு சிமெண்டும் உன்னுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறபடியாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து.